சென்னையில் தனியார் கல்லூரி உள் விளையாட்டு அரங்கில் 41வது தேசிய ஜூனியர் டெனிகாய்டு போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் 21 மாநிலங்களில் இருந்து 15 வயது முதல் 18 வயது நிரம்பிய 252 வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். ஆண்கள் இறுதிப் போட்டியில் தமிழக அணி கேரள அணியை எதிர்கொண்டது. போட்டியில் தமிழக அணி தங்கப்பதக்கம் வென்றது. பெண்கள் பிரிவில் கர்நாடக அணியை எதிர்கொண்ட தமிழக அணி தங்கப்பதக்கம் வென்றது. ஆண்கள் ஒற்றையர் இறுதிப் போட்டியில் தமிழக அணியைச் சேர்ந்த தமிழ் என்ற மாணவன் தமிழக அணியைச் சேர்ந்த சாலை ஹரிகிருஷ்ணனை எதிர்கொண்டு தங்கப்பதக்கம் வென்றார். பெண்கள் ஒற்றையர் இறுதிப் போட்டியில் மணிமொழி என்ற மாணவி தமிழக அணியைச் சேர்ந்த மகேஸ்வரியை எதிர்கொண்டு தங்கப்பதக்கம் வென்றார். தமிழக அணி ஆண்கள் இரட்டையர் இறுதிப் போட்டியில் ஆந்திர அணியை எதிர்கொண்டு விளையாடி மூன்றாம் இடத்தை பிடித்தனர். பெண்கள் இரட்டையர் இறுதிப் போட்டியில் தமிழக அணி கேரளாவை எதிர்கொண்டு இறுதிப் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்றனர். இருபாலர்கள் பிரிவில் தமிழக அணி இறுதிப் போட்டியில் கேரள அணியை எதிர்கொண்டு தங்கப்பதக்கம் வென்றனர். தங்கப்பதக்கம் வென்று சொந்த ஊர் திரும்பிய வீரர் வீராங்கனைகளுக்கு வாணியம்பாடி ரயில்வே ஸ்டேஷனில் வளையாம்பட்டு கிராமத்தினர் தடபுடல் வரவேற்பு அளித்தனர்.